திருமணத்திற்கு முன் ஒரு பெண்ணை பற்றியோ பையனை பற்றியோ தகவல்கள் சேகரிக்கும் போது அவர்களுக்கோ அவர் குடும்பத்திற்கோ தெரியாமல் ரகசியம் காக்கப்பட வேண்டுமா?
திருமணத்திற்கு பின் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டால் அது உண்மையா பொய்யான்னு அவர்களுக்கே தெரியாம கண்காணிக்க வேண்டுமா?
திருமணத்திற்கு பின் கணவனின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டால் அதன் உண்மை காரணங்களை ரகசியமாக தெரிந்து கொள்ள வேண்டுமா?
கணவனோ மனைவியோ விவாகரத்து தான் ஒரே வழி என்று முடிவெடுத்து அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டுமா?
கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும் சந்தேகங்களை விவாகரத்து வரை கொண்டு செல்லாமல் உண்மை என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர்களை ஒற்றுமையாக வாழ வைக்க வேண்டுமா?
பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் உங்கள் மகனோ மகளோ படிப்பில் கவனம் செலுத்தாமல் தவறான பாதையில போறார்களா என கண்டறிந்து அவர்களை திருத்த வேண்டுமா?
உங்கள் அலுவலகம் மற்றும் தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் ஒழுங்காக பணியாற்றுகிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் அலுவலகம் மற்றும் தொழிற்சாலையில் ஒருவரை வேலைக்கு சேர்ப்பதற்கு முன் அவர்களின் பிளஸ் மற்றும் மைனஸை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
வெளியூரில் வேலை பார்க்கும் உங்கள் கணவனோ மனைவியோ ஏதேனும் தவறான தொடர்பில் உள்ளார்களா என கண்டறிந்து அதை தடுக்க வேண்டுமா?
வெளிநாட்டில் வேலை செய்யும் உங்கள் கணவர் ஏதாவது கெட்ட பழக்கம் அல்லது தவறான தொடர்பில் இருக்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
உங்களிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு தலைமறைவாக இருக்கும் நபரை தேடி கண்டுபிடித்து கொடுக்க வேண்டுமா?
உங்கள் உண்மையான காதலுக்கு பல வகை எதிர்ப்புகள் இருக்கின்றதா? அந்த எதிர்ப்புகளை நீக்கி திருமணத்தில் இணைய வேண்டுமா?
உங்கள் மகனோ மகளோ தவறான நபரை காதலித்து திருமணம் செய்ய முயற்சிக்கும் போது தடுக்க வேண்டுமா? நீங்க வாங்க போற சொத்தில் வில்லங்கம் ஏதேனும் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா?
சைபர் கிரைம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையிலும் தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்க வேண்டுமா?
வெரிஃபிகேஷன் அண்ட் இன்வெஸ்டிகேஷன் இப்படி எந்த ஒரு தேவைக்காகவும் தங்களை தேடி வந்தவர்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரே நிறுவனம் detective இன்டர்நேஷனல்.
இப்படி எல்லாம் வகையிலும் உங்களுக்கு உதவ உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய காத்திருக்கிறது 44 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த detective இன்டர்நேஷனல் நிறுவனம்.
எனக்கு எது பொய்ன்னு எனக்கு தெரியாது. அவ்வளவு ஆயிரக்கணக்கான வழக்குகள் என்னிடம் இருக்கின்றன. போலீஸுக்கு பவர் இருக்கு. ரெண்டு ஆள் அனுப்புவாங்க, ஐயா கூட்ட சொன்னாங்க, போவான். அவன் பயந்துக்கிட்டு பொய்யோ உண்மையோ சொல்லுவான். எங்களால் அது மாதிரி செய்ய முடியாது. குற்றவாளின்னா அவனை எப்படி இன்டெலிஜென்ட்டாக ப்ரூவ் பண்ணணுமோ அது வரைக்கும் நாங்கள் ஓடிக்கிட்டு இருப்போம். ஜெயலலிதா எங்கள் கிளைண்ட்டு, கலைஞர் கிளைண்ட்டு, அதுக்கு ஆற்காடு வீராசாமி என்னோடய ஆஃபீஸ்லேயே வந்து உட்காந்துருப்பான். ஒரு கணவன் மனைவி பிரிந்து இருக்கும் பொழுது அந்த கணவன் வந்து உடல்நிலையில் கொஞ்சம் இவங்க எதிர்பார்த்த லெவலுக்கு மிகப்பெரிய செல்வாக்குள்ள கார்களை எடுத்துக்கிட்டு அம்மாவுக்கு டிரைவிங் சொல்லி கொடுக்க ஒருவன் வருவான். கணவனோட இவருக்கு உடன்பாடு சரியாக இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவன் வேறு விதமாக பழக ஆரம்பிச்சிட்டான். நம்ம போயிட்டு ஜாலியாக வெளிநாட்டில் வசக்கலான்னு ஒரு ஆசையை காட்டுறான். ஆசையில் மயங்கி விட்ட பெண் ஏய் பயமுடுறா, உங்கள யார் காதலில் சேர்றவன் சொல்லு. எந்த பெண்ணை நான் உன்னை காதலிக்க அனுப்புகின்றனோ அது காதலோடு நிற்கப்பட வேண்டும். அவன் எவ்வளோ கேட்குறாலோ செலவு பண்ணு. செலவு பண்ணுறதை பற்றி நீ கவலைப்படாத, லவ் பண்ணி அச்சீவ் பண்ணு. உனக்கு ஆல்ரெடி திருமணமாகி நீ கணவனோட வசித்து குழந்தையோடு இருக்க. நம்ம வந்து பழகலாம், ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம். It is a totally intelligent network.
Detective king Kulothunga Cholan sir அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். நான் இப்பொழுது உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
<laughs> ம்ஹும்.
திருவாளர் ராமசாமி என்று புகழ்பெற்று வழங்கிய கலைஞரின் மகனாகிய உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம் சார். வணக்கம் சார். சார், நீங்க சொல்றது அனைத்தும் உண்மை சம்பவங்களா?
எனக்கு எது பொய்ன்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஏனென்றால் அவ்வளவு ஆயிரக்கணக்கான வழக்குகள் என்னிடம் இருக்கின்றன.
சபாஷ்.
அப்படி இருக்கும் பொழுது நான் எவற்றை பொய் எவற்றை நிஜம் என்று சொல்வதை விட எவை நடைபெற்றவையோ அவற்றையெல்லாம் விளக்கினால் மக்கள் பயன்பெறுவார்கள்.
ம். ஓஹோ.
இது சினிமா தொழில் இல்லை, காட்சியை காமித்து விட்டு வேற மாதிரி நடப்பதற்கு.
ம். ம்.
எது நடந்ததோ அதை நான் சொல்றேன்.
அதே அப்படியே உண்மை.
அப்படியே ஆமா, இப்படிதான் இவ்வளவு நாள் நான் சொல்லி சொல்லி பழகி விட்டவன்.
ம். குலோத்துங்க சோழன் மிக வீரமான பெயர், ராஜராஜ சோழன் மாதிரி. இது உங்க தாய் தந்தை வைத்ததா இல்ல நீங்களா வச்சுக்கிட்டீங்களா?
எனக்கு குடும்பத்தில் நாங்கள் எல்லாம் ஒற்றுமையான குடும்பம். அந்த காலத்திலே தஞ்சாவூர் குடும்பம்.
ம்.
அப்பொழுது எனது பெரியப்பா அவர்கள் தேசிகனார் என்று காரைக்குடி அழகப்பா கல்லூரியிலே பேராசிரியராக, தமிழ் பேராசிரியராக இருந்தவர்.
ம்.
அவர் வைத்த பெயர்தான் எங்கள் குடும்ப பெயர்கள் எல்லாம்.
ம்.
அதில் குலோத்துங்கன் என்பது என்னுடைய இயற்பெயர்.
ம்.
எனது பெற்றோர்களும் அதையே ஏற்றுக்கொண்டு வைத்தார்கள்.
ம்.
எனக்கு இன்னொரு பெயரும் உண்டு.
ஆ.
என் தாயார் வைத்தது கடோர் கஜன்.
ஆஹா. <laughs> ஆ.
அதை விட குலோத்துங்கன் என்பது தமிழ் பண்பாடு உள்ள பெயர்.
ஆ.
அதை வைத்த பொழுது எனக்கும் நான் என்ன சொல்ல வேண்டும் என்றால், நான் இந்த துப்பறி நிறுவனத்தை 1980ஆம் ஆண்டு நடத்தினேன், ஆரம்பித்தேன்.
ம். ஓ.
அப்பொழுது என்ன நினைத்தேன் என்றால், குலோத்துங்க சோழன் என்று அந்த காலத்திலே மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள்.
ம். ம்.
ஒன்றாம் குலோத்துங்கன், இரண்டாம் குலோத்துங்க சோழன், மூன்றாம் குலோத்துங்கன் இருக்கும் பொழுது நான்காம் குலோத்துங்க சோழனாக நான் ஏன் விளங்கக்கூடாது
<laughs> சிறப்பு, சிறப்பு.
என்று நினைத்துத்தான் இந்த பெயரை குலோத்துங்க சோழன் என்று மாற்றியமைத்து இன்று வரை இதை நிலைநாட்டி விட்டேன்.
ஆ. ரொம்ப பிரமாதமா சொன்னீங்க.
இதுவரை யாரும் கேட்காத கேள்விகளை நீங்கள் கேட்கிறீர்கள், சந்தோஷம்.
ஆ. முதல் முதலில் நீங்க ஆரம்பித்த பொழுது உங்களை வந்து அடைந்த வழக்கு.
நான் சிந்திப்பதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் அந்த வழக்கு ஏன் மனதில் நிற்கிறது என்றால் நான் சொல்கிறேன். EID Parry என்பது செட்டியார்களின் பல கம்பெனிகளிலே இதுவும் ஒன்று. அந்த EID பாரியில் பணிபுரியும் சுப்பையா என்பவர்கள் தான் அதன் அதிகாரி. அவர் கீழ் பணிபுரியும் ஒரு அதிகாரி என்னிடம் வந்தார். வந்து என்னிடம் என்ன கேட்டார் என்றால், ஒரு இன்ஜினியர் என்னிடம் பணி செய்கிறார், அவர் மேல் சந்தேகமாக இருக்கிறது. நீங்கள் அவரை பற்றி கண்டுபிடித்து எனக்கு தகவல் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நான் புதிதாக துவங்கி இருக்கிற காலம் என்பதனால் அவ்வளவு விரைவாக நாங்கள் செயல்பட முடியாவிட்டாலும் நான் எப்படி கண்டுபிடிக்க போனேன்னா, அவர் ஒரு ரூமில் தங்கியிருந்தார். அவர் பின்னாடி என்னோடய ஆட்களை பிடிச்சி அனுப்பி, டேய் தம்பிங்களா அவரை பாருங்கள், எங்கெங்கே போகிறாரு வர்றாரு, என்ன பண்ணுறாருன்னு வாட்ச் பண்ணுங்களான்னு. அப்போ ஒரு கம்பெனி ஏடி பேரிக்கு போவார் வருவார். இப்படி இருக்கிறப்ப அவர் ஒரு நாள் அத்து மீறி ஒரு ஓவர் நைட்டில் ஏதோ வேலை செஞ்சுட்டு இருந்தார் அந்த கம்பெனியில், அவர் ரூமில். அது என்ன பண்ணுறாரு எதுன்னு கண்காணிக்கும் போது ஒரு மிஷின் வச்சுக்கிட்டு, அதாவது பாரி கம்பெனிலேருந்து ஒரு ஷிப்பை அனுப்பிச்சிருக்காங்க ஹைதராபாத்துக்கு, மிஷினரியை அனுப்புகிறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த மிஷினரி போகும்போதே ஒரு முக்கியமான மோட்டார் அதெல்லாம் கழட்டிடுவார். அதை கழட்டி இங்கே வச்சுட்டு கேரளாவில் விற்றுருவார். இந்த மாதிரி வேலைகள் இவர் ஈடுபடுறான்றது எனக்கு தெரிஞ்சுக்கொண்டேன். எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ என்கிட்ட வேணுகோபால்னு ஒரு போலீஸ் அதிகாரி, அவரை வந்து கொஞ்சம் சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருந்த போலீஸ் அதிகாரி என்கிட்ட வேலை பார்த்துட்டு இருந்தார். அவரையும் அனுப்பி செக் பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது அதையும் செக் பண்ணும்போது அவர் வந்து ஆந்திர பிரதேசத்தில் உள்ள ஒரு கல்லூரி பிரின்ஸ்பாலோட பையன் தான் அங்கே வேலை பார்க்குறான். அதனால் என்ன பண்ணிட்டேன், அந்த பையனை எடுத்துகிட்டு வந்து, தம்பி உண்மையை சொல்லு, சொல்லலைன்னா நான் அந்த மரத்தில் கட்டி வச்சு அடிப்பேன் பழகால மெத்தடில், மரியாதையாக உண்மையை சொல்லு. இல்லை சார், எல்லாம் ஒன்றுமே எல்லாம் உண்மை சார், ஒன்றும் தெரியாது, நீ ஒன்றும் சொல்ல மாட்டே போல் இருக்கு, உங்கள் அப்பா யார்? அப்பா வர சொல்லுன்ட்டேன். மறுநாள் காலமாக ட்ரெயினில் வந்துட்டார். வந்தவுடனே என் பையன் ஒன்றும் செய்யலை சார்னார். அப்படி இல்லைங்க, நாங்கள் சில மோட்டார்லாம் கைப்பற்றி வச்சுருக்கோம், இவர் போலீஸ் அதிகாரி, ஸோ இவர் எப்படி இதை வந்து இல்லைன்னு சொல்ல முடியும், எங்கே சொல்ல சொல்லுங்கள் பார்க்கலாம். இவர் இது மட்டும் இல்லை, இவர் கேரளாவுக்கு அனுப்பிக்கிறதுக்கு ரெக்கார்டு இருக்குது. எனக்கு ஏன் அவ்வளோ நினைவு இருக்குன்னா, என் வாசப்படி இதுக்கு எவ்வளோ சார் ஃபீஸ் ஆச்சுன்னு அதில் 1,00,000 ரூபா வரைக்கும் பணத்தையும் நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அவங்ககிட்ட இருந்தது என்ன நான் பண்ணி கொடுத்துட்டு நான் அதெல்லாம் பண்ணிட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ இவர் வந்துட்டாருன்னு உடனே எனக்கு உங்களுக்கு எவ்வளோ சார் ஃபீஸுன்னு கேட்குறாரு வாசப்படியில் நின்றுக்கிட்டு. அப்போ நான் ஆடம்ஸோட வீட்டில் இருக்கேன். நான் என் தம்பி கபிலன்றவர் எல்லாம் ஒரு வீட்டில் இருக்கோம். என்ன கேட்குறாரு, பயந்து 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 500 ரூபா கொடுங்க என்ன.
ஆ.
டக்குன்னு காக்கி கொடுத்தாரு, 5 100 ரூபா நோட்டு எடுத்தார், கொடுத்தாரு, போயிட்டார். மிக மிக சந்தோஷப்பட்ட அற்புதமான அந்த 500 ரூபா இன்றைக்கி நான் மறக்கலை.
நீங்கள் அதன் பிறகு பல கேஸ்களை நீங்கள் கையாண்டிருக்கீங்க.
ஆமாம்,
அதுலேயே உங்களை நீங்களே என்னடா இது ஒன்றுமே கண்டு இதில் க்ளூவே கிடைக்கலையே, நம்மளால இதுக்கு கண்டே பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி திணறி அப்புறம் கண்டுபிடிச்சி ஜெயிச்ச கேஸ் எது சார்?
நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லா வழக்குமே அதாவது திணறின்ட்டு இல்லை, இன்டெலிஜென்ட்டாகவே கையாண்டு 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 கண்டுபிடிச்ச வழக்குகள் தான். போலீஸுக்கு பவர் இருக்குது, 2 ஆள் அனுப்புவாங்க, ஐயா கூப்பிட்டு சொன்னாங்க, போவான், அவன் பயந்துக்கிட்டு பொய்யோ உண்மையோ சொல்லுவான், அதை ரெக்கார்ட் பண்ணி கோர்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இது வழக்கமாக போலீஸ் பண்ணும். எங்களால் அது மாதிரி செய்ய முடியாது.
எங்கள் work totally intelligent work. So ஒருத்தர் குற்றவாளின்னா அவனை எப்படி இன்டெலிஜென்ட்டாக ப்ரூவ் பண்ணணுமோ அது வரைக்கும் நாங்கள் ஓடிக்கிட்டு இருப்போம், சிந்தனை பண்ணிகிட்டு இருப்போம், செயல்கள் மாற்றி மாற்றி செய்வோம். அதில் அதிசயத்தக்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் கிடையாது. பல வழக்குகள் நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட வழக்குகள்னு சொல்லி எல்லாமே அப்படி தான். It is a totally intelligent network. எங்கள் அறிவுபூர்வமாக ஈடுபட்டு வெற்றி பெற்றிருக்கோம் இன்னைய வரைக்கும்.
இன்று மட்டும்
அதனால தான் மேடம் ஜெயலலிதா எங்கள் கிளைண்ட்டு, கலைஞர் கிளைண்ட்டு, அதுக்கு ஆற்காடு வீராசாமி என்னோடய ஆஃபீஸ்லேயே வந்து உட்காந்துருப்பார். நீங்கள் நம்ப மாட்டீங்க, அப்போது இருந்த APJ Abdul Kalam president of இந்தியாவே டைரெக்டாக என்கிட்ட பேசி எனக்கு சந்திக்க வேண்டும் என்று சொல்லி மறுநாள் அப்பாயின்மெண்ட் கவர்னர் பங்களாவில் எனக்கு கொடுத்து எஸ்பி வந்து என்னை அழைச்சிட்டு போனாங்க. அது ஒரு நிகழ்ச்சி. அது தினத்தந்தி பேப்பரில் கூட வந்துச்சு. அப்போது இந்த மாதிரி பலதரப்பட்ட பெரும் பெரும் ஆட்கள் எல்லாமே எனக்கு தொடர்பு வச்சதுக்கு காரணமே சத்தியம், தர்மம், நேர்மையோடையே இவ்வளோ வருஷங்களா நான் இருந்துட்டேன்.
ஒரு சீர்திருத்த கல்யாணத்தை அதிலிருந்த சிக்கல்களை போக்கி நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க.
அதை விட முக்கியமானது இன்னொன்று, குரோம்பேட் நிகழ்ச்சி. குரோம்பேட் நிகழ்ச்சின்னா ஒரு கணவன் மனைவி பிரிந்து இருக்கும் பொழுது கணவன் மனைவி வர்றாங்க, தன் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வர்றாங்க. என்னங்க பொண்ணு தானே அழைச்சிட்டு வருவீங்க, மாப்பிள்ளை சரியில்லைன்னு வருவீங்க, நீங்கள் பொண்ணையே அழைச்சிட்டு வராமல் மாப்பிள்ளையை வந்திருக்காங்கன்னு கேட்குறேன். அவங்க சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இல்லை சார், என்னுடைய மகள் ரொம்ப ரொம்ப மைனூட் சென்சிட்டிவ் உள்ள பெண், நல்ல படித்த பெண், அழகான பெண். மாப்பிள்ளை எப்படின்னா அவங்க அப்பா வந்து புடவைகளை ஹோல்சேல் வியாபாரி பாரிஸ்காரர் சென்னையில் அந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இவரும் அங்கே அவருக்கு துணையாக இருந்து இவர் ஒரு தனியாக ஒரு செக்ஷன் தனியாக கவனிச்சிட்டு இருப்பார், அவங்க அப்பா அவர் கவனிச்சிட்டு இருப்பாங்க. அவர் அழைச்சிட்டு வந்ததன் மர்மம் என்னன்னு நான் கேட்குறேன். இல்லை சார், மனைவி இவரோட ஒற்றுமையாகவும் சும்மா ஸ்மூசமாகவும் இல்லை, எங்களுக்கு குழந்தை இருக்குது, ஆனால் அவளை சந்தோஷமான வாழ்க்கை இருக்கிற மாதிரி தெரியல, அதை நீங்கள் என்ன ஏதுன்னு உள்ளதை கண்டுபிடிச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்குன்னு தான் வந்திருக்கோம். என்னங்க ஒன்றுமே சொல்லாமல் மாப்பிள்ளையை அழைச்சிட்டு வந்துட்டு நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, நான் கேட்குறேன் சார், வேறு என்ன வழி இல்லை சார், நாங்கள் போய் இந்த பொண்ணை போய் ஏமா இப்படி இருக்கான்னு கேட்டோம்னா அட வேலை பாருமா சொல்லிடுறாங்க. நீங்கள் தான் எல்லாத்தையுமே எங்களுக்கு உண்மைகள் விளக்கணும் சார். உங்களுக்கு செலவாகிறத பற்றி கவலைப்பட வேணாம் சார், நான் அவங்களும் பெரிய பணக்காரங்க, நாங்களும் குறைஞ்சவங்க கிடையாது. நான் குரோம்பேட்டுன்ற ஏரியா சென்னையில் இருக்கிறது தான் வந்திருக்கேன், எனக்கு நீங்கள் உதவியே பண்ணணும்னு கணவன் மனைவி ரெண்டு பேரும் என்கிட்ட கேட்குறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணுறது இன்னொரு கணவன் மனைவி, அதாவது தன் மகளும் மகளின் புருஷனும் குழந்தையும் இருக்கிறப்ப நாங்கள் உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி இறங்கி ஒர்க் பண்ணோம்னா நாங்கள் கண்டுபிடிச்ச உண்மை என்னன்னா, இந்த பெண் மனநிலை ஒரு விதத்தில் ஏன் சரியில்லாமல் போகுதுன்னா, என்ன அத்தா இவ்வளோ லேட்டாக வர்றீங்க, வரும்போது ஒரு பூ வாங்கிட்டு வரக்கூடாதான்னு கேட்பேன். ஓடுவார் ஒன்று அப்பாட்ட, 5 ரூபா பூ அந்த காலத்தில் ஓடி போய் அப்பாட்ட பணம் 5 ரூபா வாங்கிட்டு போயிட்டு கடையில் போய் வாங்கிட்டு வருவார்.
5 ரூபா பூக்கு.
அப்போ நான் கேட்பேன், உங்களுக்குன்னு ஒரு பைசா கிடையாதா? நீங்கள் எல்லாம் என்ன கடை உங்கள் சொந்தமாக வச்சுருக்கீங்க, பணக்காரன் பேர் தானா, என்னங்க இப்படி? இது மாதிரி மாறி மாறி பல விஷயங்கள் தொடர்ந்து சில விஷயங்கள் நடந்த நடந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மனதில் அதிருப்தி ஏற்படுது. மோரோவர் அந்த கணவன் வந்து உடல்நிலையில் கொஞ்சம் இவங்க எதிர்பார்த்த லெவலுக்கு ஆண் இல்லை. அந்த அது வேறு இந்த அம்மாவுக்கு வருத்தம். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவருக்கு ஒரு நெருக்கம், நல்ல பெரிய பெரிய கார், அதாவது மெர்சிடிஸ் பென்ஸு, இந்த காலத்தில் மிகப்பெரிய செல்வாக்குள்ள கார்களை எடுத்துக்கிட்டு ஒரு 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 ஒருவன் வருவான். அவன் வீட்டுக்கு வந்து இந்த அம்மாவுக்கு டிரைவிங் சொல்லி கொடுக்கறதுக்கு வந்துக்கிட்டே இருந்தான். அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு என்ன தொடர்பு ஏற்படுதுன்னா, கணவனோட இவருக்கு உடன்பாடு சரியாக இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவன் வேறு விதமாக பழக ஆரம்பிச்சிட்டான். புரிஞ்சுக்கிட்டு பழக ஆரம்பிச்சான். இந்த பொண்ணு அதுக்கு ஈடு கொடுத்து அவன் என்ன ஆசை காட்டுறான்னா, இந்த பாருங்கம்மா, இத்தனை வெளிநாட்டுக்காரர்களுக்கும் எனக்கு தொடர்பு உண்டு, ஆனால் நீங்கள் வெளிநாட்டுக்கு நம்ம போய் குடியிருந்து அங்கேயே இருந்துடலாம், நம்ம போயிட்டு ஜாலியாக வெளிநாட்டில் வசக்கலான்னு ஒரு ஆசையை காட்டுறான். ஆசையில் மயங்கி விட்ட பெண் அதுக்காக வேண்டி அவனை தினமும் நாடுறது, அவன் தினமும் வர்றது, இப்படி போன்ற நிகழ்ச்சிகள் நடக்க நடக்க தான் இந்த பெண் முகம் சரியில்லாமல் போனதால தான் பெற்றோர்களே இங்கே வந்தாங்க. நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன். கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்ண தெரியுமா வேடிக்கை, இந்த பெண்ணை இப்போ வந்து புரிய வைக்கணும்னா ஸ்ட்ரைட்டாக போய் கேட்டோம்னா சொல்லாது, என்ன கண்ணாலும் அது உண்மையை சொல்லாது. நம்ம எப்படி பயன்படுத்தணுன்றதுனா, அந்த பெண் நல்ல அழகான பெண், நல்ல ஆரோக்கியமான பெண், ஒரு கணவன் உடல்நிலை முழுசாக சரியில்லாதவன், அவன்கிட்ட எப்படி பழகணும்னு எனக்கு தெரியுன்றதுனால எனக்கிட்ட அப்போ ஒரு 10-12 இளைஞர்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நான் எல்லாரையும் கூப்பிட்டேன், டேய் தம்பிகளா இங்கே வாங்க, உங்களுக்கு உங்கள் அத்தனை பேரில் காதல் பண்ணி வெற்றி பெறக்கூடிய இளைஞன் உங்களுக்குள்ள யார்? சார் detective ஒர்க் பண்ண வந்திருக்கோம். ஏய் பயமுடுறா, சொல்கிறத கேளுங்கடா, உங்கள யார் காதலில் சேர்றவன் சொல்லு. 3-4 பேர் கை தூக்குறோம். நாம் ஒரு ஒரு முகத்தையும் பார்க்குறேன். ஸோ இந்த முகம்தான் நமக்கு சூட்டபிள் ஆகணும். ஒரு பையனை, நீ இங்கே வா, உன் பேர் என்ன? தங்கவேல். தங்க வேலாயிரு, தெரியுதா? ஆனால் எந்த பெண்ணை நான் உன்னை காதலிக்க அனுப்புகின்றனோ அது காதலோடு நிற்கப்பட வேண்டும். தெரியுதாடா தம்பி? இளைஞன் தான், பருவம் தான், எல்லா ஈடுபாடும் வரும் தான், கட்டுப்படுத்துகிற தன்மை வேணும். அந்த டாலரன்ஸ் உள்ளவன் தான்டா சிங்கம், பூனை ஆகிடாத. சொல்கிறத கேள்றா, வாடா நாளைக்கு அட்ரஸ் தர்றேன், ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணுறேன், பிடிக்கிற, என்ன பண்ணுற பார்க்குறேன், கண்டுபிடிக்கிறோம் அவளோட நோக்கத்தை. போ. ஒரு நாள்லேருந்து அந்த பையனுக்கு அது வேலை. ஒரு 4-5 நாள் தொடர்ந்து பார்த்துட்டு ஒரு நாள் என்கிட்ட வந்தான். சார், அந்த பெண் பாதிக்கப்பட்டது ஒரு ஆணோட அடிக்கடி அவனோட பழகிறா, அவன் யார் என்னன்னு தெரியாது, இதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும், மற்ற ஆளுங்களை வச்சுக்கிட்டு தயவு செஞ்சு அதை கண்டுபிடிக்க. நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, நீங்கள் சொன்ன வேலையை நான் பார்க்குறேன். ஆனால் தினம் அவள் வந்து அந்த பெண் என்ன பண்ணுறா, பழக ஆரம்பிச்சிருக்கா. அவளுக்கு இப்போ என்ன சிக்கல்னா, ஒரு பேங்க்குக்கு போய் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரி சம்மந்தமாக ரொம்ப விளக்கங்கள் வேணும்னு மேனேஜர்கிட்ட கேட்குறா.
மேனேஜருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்க ஒழிய முழுசாக தெரியல. நான் என்ன பண்ணேன், TIICன்ற நிறுவனம் கிண்டியில் இருக்குது, அதில் உள்ளே பூந்து அது எந்த நிறுவனம் என்னென்னு அக்கு வேறு ஆணி வேறு மனப்பாடம் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அந்த பெண்ணிட்ட மறைமுகமாக தெரியாத மாதிரி நான் மறுநாள் பேங்க்குக்கு வரும்போது பழக ஆரம்பித்தேன். என்னம்மா நீங்கள் இந்த இண்டஸ்ட்ரி தானே பேசுகிறீங்கம்மா, கவலைப்படாதீங்கம்மா, எங்கள் பெரியப்பா அப்பா அவங்களாம் இதில் ஊறினவங்க, உங்களுக்கு இதை பற்றி அக்கு வேறு ஆணி வேறு நான் கொடுத்து உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய பணக்கார பொண்ணு ஆக்கிடுவேன், இந்த இண்டஸ்ட்ரி வைக்கிறது இதுதான் மெத்தடு, எல்லா சுச்சுவேஷன் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பொண்ணு மயங்கிட்டா, ஆஹா பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் நமக்கு உதவி பண்ண வந்துட்டாரே, நம்ம நல்ல சந்தர்ப்பம். இந்த பேங்க்கில் மீட் பண்ணது, வீட்லேயோ நாட்டிலேயோ கிடையாது, பேங்க்கில் மீட் பண்ணி ஒரு பழக்கம் ஏற்படுத்தி அது கொஞ்சம் தீவிரமாக வந்துச்சோடனே அந்த தங்கவேல் வந்து என்கிட்ட கேட்குறான், சார் தினம் 1000 2000க்கு மேலே செலவாகுது சார், அது சும்மா இல்லை சார், ஒரு ஒரு பப்புக்கு போகிறா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எவ்வளோ சாப்பிட்றா, எனக்கு செலவு பண்ணுறதுக்கு கவலைப்படாத, அவள் எவ்வளோ கேட்குறாலோ செலவு பண்ணு, செலவு பண்ணுறதை பற்றி நீ கவலைப்படாத, லவ் பண்ணி அச்சீவ் பண்ணு.
ஓஹோ! பேங்க்ல. ஆ.
பண்ணால் சக்ஸஸ் பண்ணிக்கிட்டே இருந்தான். அந்த நிலைமையில் நான் என்ன பண்ணேன், எனக்கு வெளிநாடு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, எனி டைம் நான் வெளிநாடு போயிடுவேன், இருந்தாலும் நான் உன்னோட பழகிட்டு தான் இருக்கேன், உனக்கு ஆல்ரெடி திருமணமாகி நீ கணவனோட வசித்து குழந்தையோடு இருக்க, நம்ம வந்து பழகலாம், ஃப்ரெண்ட்லியாக இருக்கலாம், அது வேறு, திருமணம் பற்றி நம்ம இப்போ எதுவும் சிந்திக்க வேண்டாம் ஆனால் அப்படின்னு அந்த அட்வைஸும் மைல்டாக அந்த பொண்ணுக்கு உரைக்கிற மாதிரி பண்ணிவிட்டு பழகிட்டு இருக்கான்.
ம்.
அதுக்கு மத்தியில் இந்த டிரைவரை பற்றி ரிப்போர்ட் என்கிட்ட கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ரிப்போர்ட்டை நான் கலெக்ட் பண்ணி எடுக்கிறப்ப அவன் ஒரு குடிசையில் குடிசை வாழ் மக்களோட வசிக்கிற ஒரு சாதாரண ஒரு டிரைவர்.
ஆமா. ம்.
அவன் பெரிய பெரிய பணக்காரங்க வீட்டில் போய் நான் டிரைவிங் சொல்லித் தரேன்னு சொல்லிட்டு அந்த பணக்கார காரெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த பெண் வீட்டுக்கு வந்துடுவான். வந்து இந்த பெண்ணுக்கிட்ட ஜம்பம் காட்டி தான் பெரிய முதலாளி மாதிரியும் இந்த பெண்ணை அழைச்சிக்கிட்டு வெளிநாட்டில் வாழலான்ற ஐடியாலாம் கொடுத்த உடனே இந்த பெண் அதில் மயங்கி போய் இருக்கும்போது அதை விட பெரிய மயக்கத்தை இவன் கொடுத்த உடனே இவனோடையும் அந்த பொண்ணு ஏழு வரும்பொழுது இந்த ஃபோட்டோ எவிடன்ஸ் எடுத்த அவனே அந்த பெண்ணை காட்டி, இவ்வளோ நாள் நீ பழகி கொண்டிருக்கிறாயே, இவன் தான் அந்த ஆண்.
ஆன்.
ஷாக் ஆயிட்டான். ஆஹா, ஏமாற்றப்பட்டு விட்டோமே, ஐயையோ வாழ்க்கையை வேணா போயிடுமே, நல்ல வேளை நல்ல வேளை உங்களால் தப்பிச்சேன் என்று அந்த பையன் ரொம்ப பாராட்ட ஆரம்பிச்சிட்டான் தங்கவேலு.
ம். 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 ம்.
எப்படி தங்கவேலுக்கும் அந்த பொண்ணுக்கு நிறைய நெருக்கம் ஏற்படும்போது அவன் கொஞ்சம் கொஞ்சம் நாங்கள் அவன் கணவன் சரியில்லைன்னு உடனே சிறந்த டாக்டர் நானே தேர்ந்தெடுத்தேன். அவருக்கு மருந்து கொடுக்கலாம் மாதிரி பக்குவமாக பண்ணும்பொழுது இதே மனைவி இருந்து மருந்தும் கொடுக்குற மாதிரியும் பண்ணி, இது இந்த பையனுக்கு இப்போ காதல் பண்ணிகிட்டு இருக்கான், இவனுக்கு விடுதலை கொடுத்தாகணுமே, என்ன சொல்கிறது, எனக்கு இப்போ கலிஃபோர்னியாவில் வேலை கிடச்சிருக்கு, அந்த வேலை நிரந்தரம் கிடையாது, முதல்ல போயிட்டு ஒரு மாதம் வேலை பார்த்துட்டு நான் வந்து திருப்பி பேசுகிறேன், வந்து என்ன முடியுமோ நம்ம பேசிக்கலாம்னு சொல்லிக்கொண்டு வெளிநாடு சென்றவன் சென்னையில் தான் அடையாறில் இருக்கான். அந்த பெண்ணோட விலகிட்டான். இப்போ வேறு வழி இல்லை அந்த பெண்ணுக்கு. இவனும் விட்டுட்டான், அவனும் விட்டுட்டான், கணவனோட இருந்தாகணும். அப்போ மருந்தை கொடுத்து அவனை கரெக்ட் பண்ணி சரியாக அவனோட வாழணும். 5 ரூபா பூ வந்து 50 ரூபா பூ ஆயிடுச்சு. இப்போ அவனை உணர வச்சாச்சு.
உணர வச்சிட்டீங்க. ஆ.
இன்றைக்கி 2 பேரும் சுகமாக நல்லா வாழ்கிறாங்கன்னு ஒன்று.
ம்.
குரோம்பேட் பெற்றோர்கள் என்ன கடவுளுக்கு நிகராக என்ன மதித்து கும்பிட்டாங்க.
ம்.
இது ஒரு நிகழ்ச்சி.
அற்புதமான நிகழ்ச்சி. பெரிய ஒரு ஃபேமிலியை நீங்கள் வாழ வச்சுருக்கீங்க. பெரிய ஜஸ்டிஸ்.
நூற்றுக்கணக்கான ஃபேமிலியில் இது ஒன்று.
இது ஒன்று. அடுத்த நிகழ்ச்சி ஒரு உயர்ந்த குலத்துக்கும் ஒரு தாழ்ந்த குலத்துக்கும் இடையே நடந்த ஒரு லவ் மேட்டர்.
எதை சொல்கிறீங்கன்னு புரியல எனக்கு.
ஒரு பிராமணர்களுக்கும் ஒரு கிறிஸ்டினுக்கும் அது ஞாபகப்படுத்து.
ராணிப்பேட் வழக்குன்றங்க.
அது <laughs>
எப்படி குடுமையை பிடிச்சிங்க
அதுதான் கேள்விப்பட்டிருக்கேன் சார் நிறைய உங்களை பற்றி.
நீங்கள்? ராணிப்பேட்டுன்னா நான் டக்குன்னு புரியும். இந்த உயர்ந்த குடும்பம் தாழ்ந்த குடும்பம்லாம் கிடையாது. எனக்கு ராணிப்பேட்டில் உள்ள BHELன்றது நிறுவனம் எவ்வளோ பெரிய நிறுவனம்.
ஆமாம்.
அந்த நிறுவனத்தை சேர்ந்த ஒரு அதிகாரி என்கிட்ட வர்றார். ஐயா மன்னித்துக் கொள்ளுங்கள், என் மகள் காணவில்லை. நாங்கள் பியூர் பிராமண குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். என் மகள் அது போன்ற குணங்கள் இல்லாத நல்ல பெண்.
ம் ம்.
எனக்கு கொஞ்ச நாளாக காணவில்லைன்னு என்ன பண்ணுறது தெரியல.
தெரியல. ஆ.
சரிம்மா, அந்த மாமையார் வந்திருந்தாங்க. எனக்கு அந்த பெண் யாரோடனா தொடர்பு உறவு வச்சிருந்தா தெரியுமாண்ணா? சத்தியமாக கிடையாதுங்க. அந்த பெண் அப்படிப்பட்டவளே கிடையாது.
கிடையாது.
அந்த பெண் எப்படி காணவில்லை தான் இப்போ உங்களுக்கு கம்ப்ளைண்ட்டு.
ஓஹோ
எனக்கு வேறு இதெல்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்கும்.
அப்படின்றாரு அவங்க அப்பா.
ரெண்டு பேருமே கவலைப்படாதீங்க, என்ன நடந்திருக்குன்றதை நான் எப்படி கண்டுபிடிச்சிடுறேன்.
ம்.
நான் தீவிரமாக அவங்கள கேட்க கேட்க அவங்க எவ்வளவோ ஃபோட்டோஸ் காமிட்டுறாங்க. ஒரு 7-8 பேர் ஃபோட்டோ காட்டும்போது இவனோட இருக்க, இவனோட போயிருக்காது, இவனோட பழக்கம் கிடையாது, இவனோட டெய்லர் இவன், இவனோட பல விவரங்களை சொல்லும்போது அதில் ஒரு கிறிஸ்டியன் பையன் இருக்கான். அவன் பக்கத்தில் ஒரு இண்டஸ்ட்ரியில் வேலை பார்த்துட்டு அந்த இண்டஸ்ட்ரியில் நல்ல முக்கியமான மெக்கானிக் மாதிரி இருந்து எல்லா வேலையும் பண்ணி கொண்டிருந்தான். அந்த ஃபோட்டோ காட்டும்போது இது வரைக்கும் என்ன சொன்னாலும் ஒத்துக்கிறேன்.
ஆ.
இப்போ இந்த பையனை காட்டும்போது இவனோட சத்தியமாக போயிருக்கவோ ஓடி இருக்கவோ வாய்ப்பு இல்லை சார், தயவு செஞ்சு அதெல்லாம் கேட்காதீங்க சார் சொல்லிட்டாங்க. அப்படியே உண்மை நிகழ்ச்சியை அப்படியே நான் அப்படியே ஒப்பிக்கிறேன் அவங்கள்ட்ட.
அதான் அதான் அதான். ஆமாம்,
அப்போ சொல்லும்போது இருக்கவே இருக்கான்னு சொன்னோன்னே எனக்கு என்ன ஆச்சுன்னா, என்னடா அப்போ நம்ம எப்படி தான் கண்டுபிடிக்கிறது, நம்ம எங்கே தான் போகிறது? எப்போதுமே ஒன்று மறுத்தா தான் அதில் எனக்கு ஒரு விளக்கம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
ஸோ அந்த பையன் அட்ரஸ் எடுத்துக்கிட்டு பார்த்தா தஞ்சாவூர் பூக்கார தெருவில் இருந்த பையன். அவங்க அப்பா வந்து ஹெட்மாஸ்டர் ஆஃப் ஸ்கூல், அம்மாவும் அதே இன்னொரு ஸ்கூலில் டீச்சர், கிறிஸ்டியன் ஃபேமிலி.
Pure Christian. Saint Antony's high ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருக்குது, அதில் படித்த பையன், நல்லா படித்து நல்லா அருமையாக இருந்து கொண்டு இருக்கிற கிறிஸ்டியன் பையன். இதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன்.
சொல்லுங்க.
இந்த பையன் கிறிஸ்டியன் அந்த விட ஓடி இருக்காதுன்னு சொன்னீங்க இல்லையா? ஒரு வேளை ஓடி இருந்தா நான் கேட்குறேன் சார், அவனை கொன்னுடுங்க, கொன்னுடுங்க, தீர்த்துடுங்க, இந்த கிறிஸ்தவ பையன் எங்கள் குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது.
ஓ, ஆளை கொன்னுடுங்க, தீர்த்துருங்க. ஆ.
நாங்களும் சுத்தமான பிராமின்ஸ். யாரோ ஒரு கிறிஸ்டியன் பையன் எங்களோட வந்தால் நாங்கள் கொலை பண்ணுறதுக்கு நீங்களே பண்ணிட்டு முடிச்சிட்டிங்கன்னா எவ்வளோ செலவானாலும் கொடுத்துருவோம். ஸோ அப்படி பண்ணிவிடுங்கன்ட்டாங்க. நான் ஒத்துக்கிட்டேன். சரி, அவ்வளோதானே, சரி. ஆனால் ஒரு கண்டிஷன் சொல்லுங்கள் சார். நீங்கள் அந்த பையனை பற்றி இதுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருக்கப்ப நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. நீங்கள் என்ன சொல்றீங்க? அவன் மோசமானவன், அவன் சரியில்லாதவன். நீங்கள் உங்களுக்கு கேள்விப்பட்டதை சொல்கிறீங்க. உண்மையை கண்டுபிடிக்கிறோம் நாங்கள். கேள்விப்பட்டதெல்லாம் நாங்கள் எடுத்துக்க செய்ய மாட்டோம். உண்மையை கண்டுபிடிச்சி தீவிரமாக இறங்கி பண்ணுவோம்.
ஆமாம்.
அந்த விஷயத்தில் அந்த பையன் யார் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டு, ஒருவேளை அவன் ரொம்ப நல்ல பையனாக இருந்தான்னா கிருபானந்த வாரியார் காலத்தில் அவரை வச்சு கல்யாணம் பண்ணணும்னு இருந்த நீங்கள் என் தலைமையில் கல்யாணம் பண்ணணும் அவனுக்கு.
சபாஷ்.
அப்படி நல்லவனாக இருந்துட்டான். இல்லைன்னா நான் ஃபினிஷ் பண்ணிடுறேன். ஒத்துக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம் சார். அவனை நீங்கள் கண்டே கெட்டவன் தான் நீங்கள் சொல்ல போகிறீங்க. எங்களுக்கு கவலை கிடையாது சார். எவ்வளோ அட்வான்ஸ் ஒன்று சொல்லுங்கள். இருக்கட்டும், எது முக்கியம் இல்லை. முதல்ல அவனை கண்டுபிடிக்க தான் முக்கியம். பூக்கார தெருன்றீங்களே, அதெல்லாம் எனக்கு பழக்கப்பட்ட தெரு தான். நான் எளிதில் கண்டுபிடிச்சிருவேன். எஸ்டி அமர்நாதர் நான் படித்த கல்லூரியில் அவர் தான் ஃபாதராக இருந்தார். நான் அவரே கேட்டால் எனக்கு சொல்லிடுவார். நான் எப்படியோ உண்மையை கண்டுபிடிச்சி உங்களுக்கு சொல்கிறேன். அப்படி கண்டுபிடிக்க போனப்போ தான் மிக அற்புதமான நல்ல பையன் நியூஸ் கிடச்ச உடனே பேரண்ட்ஸ்கிட்ட நான் சொன்னேன். அப்போ ஒரு எங்கள் இவ்வளோ தூரம் கொடூரமாக அவனை இருந்ததுலேருந்து மாற்றிக்கொள்ளுங்க. உங்கள் பிராமண குலத்தில் கூட இவ்வளோ நல்ல பையன் கிடைக்க மாட்டான்,
ஒபீடியன்ட்டா? வெரி
இவ்வளோ நல்ல பையன் கிடைக்க மாட்டான். வேறு வழி கிடையாது. அவன் தான் உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் மாப்பிள்ளை ஆக்கி கொள்ள வேண்டும். இது வந்து என்னோடய ஆர்டர் கிடையாது. நான் வந்து உண்மையை சொல்கிறேன். அந்த பெண் வாழ்க்கை வாழ்நாள் நல்லா இருக்கணும்னா நான் நல்லது பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டோன்னே அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சிருச்சு, சந்தோஷமாக இருந்துட்டாங்கன்றது தெரிஞ்சாலும் இதில் தொடர்ச்சி இருக்குது. என்னென்னா வேடிக்கையான தொடர்ச்சி. பல ஆண்டுகள் கழித்து
ஃப்ளாஷ். இது முடி பல ஆண்டுகள் கழித்து.
கழித்து இந்த ரெண்டு ஆணும் பெண்ணும் கல்யாணம் ஆனவங்கெல்லாம் யுஎஸ்ஏல குடியிருக்காங்க.
ஆ.
அவங்களுக்கு குழந்தைகள் பிறக்குது. குழந்தைகள் பிறந்தவுடன் அவங்களுக்கு பையனும் பிறக்கிறாங்க, பொண்ணும் பிறந்திருக்கப்ப அந்த பையனுக்கு பெண் பார்க்கும் விதத்தில் இருக்காங்க. எங்கள் இந்தியாவில் தானே பார்க்கணும்.
ஆமாம்
ஸோ தாத்தாவாகிய அந்த ராணிப்பேட்டில் என்னிடம் வழக்கு வந்து கொடுத்தாரு மகளை பற்றி.
ஆமாம்.
அவர் வர்றார் தனியாக.
After long time.
S, பேரன் ஒரு பொண்ணு பார்த்துருக்கோம், கொஞ்சம் நீங்கள் தான் வெரிஃபை பண்ணி கொடுக்கணும். எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. நீங்கள் ராணிப்பேட் அவர் தானே நீங்கள்? அடடா, நீங்கள் குலோத்துங்க சோழனா? குலோத்துங்க சோழன், ஆமாம். எப்படி இங்கே வந்தீங்க? அப்போ வந்து அது வந்து 829 அண்ணா சாலை ஆஃபீஸு, இது ஒயிட் ரோடு ஆஃபீஸ் ஆச்சே. சார் உங்கள் பேர் யார் கேட்டாலும் சொல்கிறாங்களே, பேர் கேட்டேன், அது வேறு யாரோ நினச்சிட்டு வந்துட்டேன். பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு நீங்கள் தான்ட்டு. என் மகளை பற்றி கண்டுபிடிச்சி நீங்கள் தான். மகள் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக இன்ன வரைக்கும் நல்லா இருக்காங்க சார். நீங்கள் வேண்டாம், நீங்கள்லாம் சொன்னீங்க, அது நான் சொன்னது அதே மாப்பிள்ளை தான் இன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு பிறந்த குழந்தைக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்களே சார், அதை விட மகிழ்ச்சி எனக்கு வேறு ஒன்றும் இல்லை. ஸோ சந்ததி சந்ததியாக என்கிட்ட வர்றீங்க,
வரீங்க. அடேங்கப்பா! Super, super.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். நான் நல்லபடியாக கண்டுபிடிச்சி உங்களுக்கு ரிப்போர்ட் கொடுக்குறேன், போயிட்டு வாங்க.
ஃபேன்டாஸ்டிக்.
இதெல்லாம் மறக்க முடியாத ராணிப்பேட் நிகழ்ச்சிகளில் ஒன்று. அதை கேட்கறதுக்கு அந்த தகப்பனாரி உயிரோடு இருக்காரா இல்லையா தெரியாது.
ரொம்ப சூப்பர். ஆமா. இது ரிலே ஆகும்போது கேட்பார்.
எஸ் கேட்பா, என்னங்க என்னை பற்றியெல்லாம் சொல்லிட்டீங்க, பேர் மட்டும் நான் வெளியே சொல்லலை.
ஆமா. சொல்லல. ஆமா, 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 ஆமா.
ஏங்க நீங்கள் தான் ராணிப்பேட்டில் இருக்கணுமா?
ம்.
ஏன் உங்கள் இன்னொருத்தர் பிராமண குடும்பத்தில் இருக்கக்கூடாதா?
இருக்கக்கூடாதா? <laughs>
அதெல்லாம் கேள்விக்கு தகுந்த மாதிரி நான் மக்களுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லி ஆகணும்.
ஆமா. ம்.
இல்லை இதோட டைரக்டர் இருக்கார் இல்லையா, கௌரி சங்கர் கொதறுவர்.
ஆமா. ஆமா. <laughs> கொதறு சங்கர். <laughs>
திருமணத்திற்கு முன் ஒரு பெண்ணை பற்றியோ பையனை பற்றியோ தகவல்கள் சேகரிக்கும் போது அவர்களுக்கோ அவர் குடும்பத்திற்கோ தெரியாமல் ரகசியம் காக்கப்பட வேண்டுமா?
திருமணத்திற்கு பின் மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டால் அது உண்மையா பொய்யான்னு அவர்களுக்கே தெரியாம கண்காணிக்க வேண்டுமா?
திருமணத்திற்கு பின் கணவனின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டால் அதன் உண்மை காரணங்களை ரகசியமாக தெரிந்து கொள்ள வேண்டுமா?
கணவனோ மனைவியோ விவாகரத்து தான் ஒரே வழி என்று முடிவெடுத்து அதற்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டுமா?
கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும் சந்தேகங்களை விவாகரத்து வரை கொண்டு செல்லாமல் உண்மை என்ன என்பதை அறிந்து கொண்டு அவர்களை ஒற்றுமையாக வாழ வைக்க வேண்டுமா?
பள்ளி மற்றும் கல்லூரியில் படிக்கும் உங்கள் மகனோ மகளோ படிப்பில் கவனம் செலுத்தாமல் தவறான பாதையில போறார்களா என கண்டறிந்து அவர்களை திருத்த வேண்டுமா?
உங்கள் அலுவலகம் மற்றும் தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர்கள் ஒழுங்காக பணியாற்றுகிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா? உங்கள் அலுவலகம் மற்றும் தொழிற்சாலையில் ஒருவரை வேலைக்கு சேர்ப்பதற்கு முன் அவர்களின் பிளஸ் மற்றும் மைனஸை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
வெளியூரில் வேலை பார்க்கும் உங்கள் கணவனோ மனைவியோ ஏதேனும் தவறான தொடர்பில் உள்ளார்களா என கண்டறிந்து அதை தடுக்க வேண்டுமா?
வெளிநாட்டில் வேலை செய்யும் உங்கள் கணவர் ஏதாவது கெட்ட பழக்கம் அல்லது தவறான தொடர்பில் இருக்கிறாரா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமா?
உங்களிடம் பணத்தை வாங்கிக் கொண்டு தலைமறைவாக இருக்கும் நபரை தேடி கண்டுபிடித்து கொடுக்க வேண்டுமா?
உங்கள் உண்மையான காதலுக்கு பல வகை எதிர்ப்புகள் இருக்கின்றதா? அந்த எதிர்ப்புகளை நீக்கி திருமணத்தில் இணைய வேண்டுமா?
உங்கள் மகனோ மகளோ தவறான நபரை காதலித்து திருமணம் செய்ய முயற்சிக்கும் போது தடுக்க வேண்டுமா? நீங்க வாங்க போற சொத்தில் வில்லங்கம் ஏதேனும் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா?
சைபர் கிரைம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையிலும் தவறு செய்தவர்களை கண்டுபிடித்து உங்களை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவிக்க வேண்டுமா?
வெரிஃபிகேஷன் அண்ட் இன்வெஸ்டிகேஷன், இப்படி எந்த ஒரு தேவைக்காகவும் தங்களை தேடி வந்தவர்களின் நம்பிக்கையை பெற்ற ஒரே நிறுவனம் detective இன்டர்நேஷனல்.
இப்படி எல்லாம் வகையிலும் உங்களுக்கு உதவ, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய காத்திருக்கிறது 44 ஆண்டுகள் அனுபவம் வாய்ந்த detective இன்டர்நேஷனல் நிறுவனம்.